Volkswagen Group இது வந்து ஒரு German based public international passenger and commercial vehicle motorcycle engines and turbo machinery manufacturing கம்பெனியாக இருக்குது. ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து ஜெர்மனி தான். லேட்டர் 2000s இது வந்து family business own by Porsche, அதாவது போர்ஷேயோடைய கார் கம்பெனி அவங்க ஓன் பண்ணுறதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பப்ளிக் ட்ரேடை ஓன் பண்ணிட்டாங்க. ப்ளஸ் 2024இல் இவங்க தான் world second largest auto maker by சேல்ஸாகவும் இருக்காங்க. அதே மாதிரி லார்ஜஸ்ட் மார்க்கெட் ஷேர் இன் யூரோப்லேயும் இருக்காங்க. அதே மாதிரி 11th பிளேஸ்லேயே வேர்ல்டு லார்ஜஸ்ட் கம்பெனி 11th ரேங்க்கில் இருக்காங்க ஃபார்ச்சூன் குளோபல் 500இல். அதே மாதிரி in 2024 Volkswagen is largest company in Europe Union and largest car manufacturer in the world by ரெவன்யூவாகவும் இருக்காங்க. இதோட ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 3,48,408 US dollars ஆகும். 17,945 US dollars ஆகும். எம்ப்ளாயிஸ் வந்து 6,84,025 எம்ப்ளாயிஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து ஜெர்மனி.